பொதுவாக தமிழ் சினிமாவில் ஒரு கல்ச்சர் இருக்குது. என்ன கல்ச்சர்னால், ஒரு ஹீரோ ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வருவாங்க சினிமாக்குள்ளே. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களால ஹீரோ ஆகவே முடியாது. வருடங்கள் பல கடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணிப்பான்னா, பேசாமல் உதவி இயக்குனராகி இயக்குனராகி அப்புறம் ரெண்டு படங்கள் எடுத்து தயாரிப்பாளராகி அப்புறம் நம்மளே ஹீரோவாக நடிக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நிறைய இயக்குநர்கள் எயிட்டிஸில் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதன் தொடர்ச்சியாக டூ தௌசண்டில் நம்ம எஸ் ஜே சூர்யா, சேரன் இது மாதிரியான பல இயக்குநர்கள் வந்து ஃபாலோ பண்ணி அதில் பெரும் வெற்றியும் பெற்றார்கள். எஸ் ஜே சூர்யாவுக்கு நியூ அன்பே ஆருயிரேன்னு வெற்றிகள். அதுக்கப்புறம் இன்னைக்கு நடிகரா, வில்லன் நடிகரா, குணச்சித்திர நடிகரா, ஹீரோவா கலக்கு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு. மோஸ்ட் வாண்டட் ஆக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட்டுக்குள்ள வந்துட்டார். அதே மாதிரி சேரன் அவர் நடித்த ஆட்டோகிராஃப் அல்டிமேட் ஹிட்டு, இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். தவமாய் தவமிருந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடின அபார வெற்றி படம். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போது டூ கே கிட்ஸ் கலாச்சாரத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் கோமாளி அப்படிங்கிற படத்தின் மூலம் டைரக்டராக உள்ளே வந்தார். அந்த படம் ஐம்பது கோடி கலெக்ட் பண்ண ஒரு வெற்றி படம். அதுக்கப்புறம் ரெண்டாவது படமான லவ் டுடே படத்துலேயே அவரே ஹீரோ ஆகிட்டார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அவர் ரெண்டாவதாக ஹீரோ நடித்த டிராகன் அல்டிமேட் ஹிட்டு, பம்பர் ஹிட்டு. இப்போ ஏகப்பட்ட படங்களில் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. எல்ஐகே, டியூட் மற்றும் சில படங்களில். இப்போது பிரதீப் ரங்கநாதன் வரிசையில் இப்போ இந்த லிஸ்ட்லேயும் இன்னொரு இயக்குனர் சேர்ந்துட்டார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம அபிஷன் ஜீவந்த். அவர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் சில நாட்கள்லேயே நூறு கோடி வசூல் பண்ண போகுது அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த படம் பெறப்போகுது. ஸோ அப்படிப்பட்ட அபார வெற்றி படம். அந்த படத்துலேயே ஒரு கேரக்டர்லாம் அவர் நடிச்சிருப்பார். இப்போ சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இவர் அவதாரம் எடுத்துட்டார். ஆக்சுவலி இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யார் அப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண ஒரு நண்பர் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தை டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை தயாரித்த நிறுவனமே தயாரிக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக வந்து மலையாளத்தில் மோஸ்ட் வாண்டட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பேர் எடுத்த நம்ம அனஸ்வரா ராஜன் நடிக்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம், பிரதீப் ரங்கநாதன் மாதிரி அபிஷன் ஜீவந்தும் மிகப்பெரிய ஹீரோவாக வெற்றி அடையிறதா இல்லையா என்று.